ஏ தன்னே நானே தானே நானே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே ஓடு தன நானே நானே நன்னே தன்னே நானே. ஏ தன்னே நானே தானே நானே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே ஓடு தன நானே நானே நன்னே தன்னே நானே ஓடு தன நானே நானே நன்னே தன்னே நானே. நான் சிங்காரமா பட்டுடுத்தி நானும் சிந்தூரத்தில் பொட்டு வச்சு சிந்துவாரே. என் கருத்த மச்சான் கை பிடிச்சு ஓடிவாரே. நான் சிங்காரமா பட்டுடுத்தி நானும் சிந்தூரத்தில் பொட்டு வச்சு சிந்துவாரே. என் கருத்த மச்சான் கை பிடிச்சு ஓடிவாரே. என் கருத்த மச்சான் கை பிடிச்சு ஓடிவாரே. அவரு கண்ணை பார்த்து காதல் பேசி என் கட்டழகாயின்னு சொல்லி நம்பி வாரே. யாரும் பார்க்காத நேரத்தில கிட்ட போறேன். அவரு கண்ணை பார்த்து காதல் பேசி என் கட்டழகாயின்னு சொல்லி நம்பி வாரே. யாரும் பார்க்காத நேரத்தில கிட்ட போறேன். யாரும் பார்க்காத நேரத்தில கிட்ட போறேன். ஏ பஞ்சு போல சொல்லு பேசி அவரு பக்கத்துல போய் ஒரு முத்தந்தாரே. என் பாசக்கார மச்சான் கூட நானு வாரேன். அவரு ஏ பஞ்சு போல சொல்லு பேசி அவரு பக்கத்துல போய் ஒரு முத்தந்தாரே. என் பாசக்கார மச்சான் கூட நானு வாரே. என் பாசக்கார மச்சான் கூட நானு வாரே.
மடிச்சு வேட்டி கட்டி என் மாமா போனா அந்த மதுரை ஜில்லா மயங்கிடுங்க தன்னை நானே. என் மனசுக்குள்ள குடியிருக்கும் சிங்கம் தானே. மடிச்சு வேட்டி கட்டி என் மாமா போனா அந்த மதுரை ஜில்லா மயங்கிடுங்க தன்னை நானே. என் மனசுக்குள்ள குடியிருக்கும் சிங்கம் தானே. என் மனசுக்குள்ள குடியிருக்கும் சிங்கம் தானே. ஒரு தன்னை நானே தானே நானே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே. ஒரு தானே நானே நானே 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 தன்னே நானே. தேரு செஞ்சு வச்சிடவா, தேருக்குள்ள உன்னை வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. தேருக்குள்ள உன்னை வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. என்ன ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்களே? ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். இங்க இளைஞர்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க, எல்லாம் எனக்கு என்ன நின்றுட்டு இருக்காங்க. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமே. எல்லாம் மாலை கோலத்தோட நிக்கிறாங்க, எல்லாம் விரதமா. பெண்கள்லாம் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? யாரும் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? யாருமே ஆட மாட்டீங்களா? நீங்களும் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? அக்கா கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறீங்களா? ஆடலாமாடா? ஆடலாமா? டான்ஸ் ஆட வரலையா? டான்ஸ் ஆட வரலையா? வாங்க ஆடுவோம். வரமாட்டீங்களா? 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 அக்கா வரவா? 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 கரு கருவார் எடுத்து மச்சான், கரு கருவார் எடுத்து மச்சான், கருதருக்க போகையில. கரு கருவார் எடுத்து மச்சான், கருதருக்க போகையில. கரு கருவா கரு கருவா கட்டும் வேலை மச்சான், கவலை எல்லாம் உங்க மேல. கரு கருவா கட்டும் வேலை மச்சான், கவலை எல்லாம் உங்க மேல. பெண்களை யாருமே டான்ஸ் ஆட மாட்டீங்களா? ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? ஆடுவோமா? ஆடுவோமா? நம்ம ஊர்ல ஒரு நாள் தானே திருவிழா, ஜாலியா டான்ஸ் ஆடலாம். நம்ம அக்கா சூப்பரா டான்ஸ் ஆடுவாங்களாம். அவங்க இப்ப டான்ஸ் ஆட போறாங்க. நீங்க எல்லாம் நல்லா ஜோரா கை தட்டுங்க, அப்பதான் அவங்க டான்ஸ் ஆடுவாங்களாம். பாத்தீங்களா உங்களுக்கு எவ்வளவு வரவேற்பு இருக்குன்னு? உங்க கணவர் திட்டுவாரா? அதெல்லாம் திட்ட மாட்டாரு. இல்ல, திட்ட மாட்டாரு. திட்டினார். நல்லா ஜோரா கை தட்டுங்க. வாங்க, ஒரு தடவையாச்சும், ஒரு தடவையாச்சும், ஒரு தடவையாச்சும் நல்லா ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். போட்டே. ஆஹா. ஏ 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 ஏ. கை தட்ட மாட்டீங்களா? கை தட்ட மாட்டீங்களா? வெள்ளி சேரு சலங்க எனக்கு வாங்கி தந்து, வெள்ளி சேரு சலங்க எனக்கு வாங்கி தந்து, தங்க சேரு சலங்க எனக்கு தாய் மாமே கொண்டு வந்து, தங்க சேரு சலங்க எனக்கு தாய் மாமே கொண்டு வந்து. வானத்தில மீன் இருக்க மச்சான், வானத்தில மீன் இருக்க மச்சான், மருதையில நீ இருக்க. வானத்தில மீன் இருக்க மச்சான், மருதையில நீ இருக்க. புதுக்கோட்டையில புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், சேருவது எந்த காலம்? புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், சேருவது எந்த காலம்? வெள்ளி மலை ராணி மலை மச்சான், வெள்ளி மலை ராணி மலை மச்சான், கரகோடிக்கோ நாகமலை, நாகமலை பக்கத்தில மச்சான், நான் இருக்கேன் ஏக்கத்தில, நான் இருக்கேன்.